இரவின் இனிய கீதங்கள். ஜூலை 18. தேவனுடைய வார்த்தையைக் கேட்டு அதை காத்துக் கொள்கிறவர்களே அதிக பாக்கியவான்கள் என்றார். லூக்கா 11ஆம் அதிகாரம் 28ஆம் வசனம். நாம் வேதத்தை ஆராய்கிறவர்களாயும் கூர்ந்து கவனிக்கிறவர்களாகவும் இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் நமது நம்பிக்கையைக் குறித்து சந்தேகப்பட்டு கேட்கிற யாவருக்கும் ஏற்ற பதிலை காரணகாரியத்தோடு கிருபை பொருந்தியதாகவும் உப்பால் சாரமேறியதாகவும் விளக்க முடியும். நம்முடைய திறமையின்படி வேத வார்த்தையை பயன்படுத்தக்கூடாது. தேவநாணத்தினாலே தேவசித்தப்படி சொல்லப்பட்ட கருத்தையே நாம் சொல்ல வேண்டும். தேவனுடைய பிரமாணம் பரிபூரணமாயிருக்கிறது. நாம் அந்த அளவு பரிபூரணப்படவில்லையாயினும் நாம் இருதய சுத்தியோடு தேவசித்தத்தின்படி தேவனுக்கேற்கும் வண்ணமாக எதையும் செய்ய வேண்டும். ஆவியின் கனிகளாகிய அருங்குணங்கள் நம்மில் காணப்பட நாம் முயற்சி செய்வோமேயானால் அது தேவ பார்வையில் பாராட்டுப் பெறும், மற்ற மனிதருக்கும் மாதிரியாகக் காணப்படும். நம்மிடம் எல்லா அறிவும் வைராக்கியமும் இருந்தும் கீழ்ப்படிதலின் ஆவியில்லாமல் போனால் நம்மிடத்தில் அன்பின் ஆவி இல்லை என்பது நிரூபிக்கப்பட்டுவிடும். ஆகவே எல்லா தகுதிகளும் நம்மிடத்தில் உண்டாக திருவசனத்தைக் கேட்கிறவர்களாக மட்டுமல்ல, அவைகளைக் காத்து அதன்படியே செய்கிறவர்களாகவும் இருந்தால்தான் பாக்கியவான்களாயிருப்போம். Reprints Reference 3678.
வணக்கம். இன்னைக்கு நாம ஒரு குறிப்பிட்ட மூல உரைய கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம். நீங்க பகிர்ந்துகிட்டதுதான்.
ஆமா.
இது லூக்கா 11.28 வசனம். தேவனுடைய வசனத்தை கேட்டு அதை காக்கிறவர்களே பாக்கியவான்கள் அப்படின்னு சொல்லுது. அதோட ஒரு விளக்க உரை இருக்கு, ரீபிரிண்ட் 3678. இது நடைமுறை பயன்பாடு பத்தி பேசுற ஒரு தொடர்னு சொல்றாங்க.
சரி.
அப்போ இந்த வசனத்தோட உண்மையான அர்த்தம் என்ன? சும்மா கேட்டா போதுமா, இல்ல வேற ஏதும் இருக்கா? இத பத்தி தான் இன்னைக்கு நம்ம தேடல்.
கரெக்ட். நிறைய பேர் நினைக்கலாம், கேக்குறதே பெரிய விஷயம், அதுவே ஞானத்தோட ஆரம்பம்னு. ஆனா இந்த விளக்குரை உண்மையான பாக்கியம், அந்த ஆசீர்வாதம் அதை விட கொஞ்சம் ஆழமானதுன்னு சொல்லுது.
ஓஹோ.
அதாவது நாம கேட்ட அந்த வார்த்தைகளை நம்ம வாழ்க்கையில எப்படி பயன்படுத்துறோம், எப்படி அதன்படி நடக்க முயற்சி பண்றோங்கிறத பொறுத்துது.
சரி. ஆனா அந்த மூல உரை முதல்ல கேக்குறதோட முக்கியத்துவத்தை ஒத்துக்கொள்ளுது இல்லையா?
வேதத்தை வாசிக்கிறது, தியானிக்கிறது, அப்புறம் நம்ம நம்புறத பத்தி மத்தவங்களுக்கு சொல்ல தயாரா இருக்கிறது, இதெல்லாம் முக்கியம் தானே?
ஆமாம் ஆமாம், நிச்சயமா முக்கியம். அது அடிப்படை, அது இல்லாம எதுவும் இல்ல. ஆனா கேள்வி என்னன்னா, அது மட்டுமே போதுமா?
அதுதான் பாயிண்ட்.
அதுதான் விஷயம். இந்த உரி என்ன சொல்லுதுன்னா, கேட்கறது படிக்கிறதெல்லாம் ஃபவுண்டேஷன் தான். ஆனா அதுக்கு மேல அந்த காப்பது, அதாவது கீழ்ப்படிஞ்சு நடக்கிறது, அதுக்கு தான் அதிக அழுத்தம் கொடுக்குது.
ஓகே, அதாவது வெறும் அறிவை சேர்த்து வைக்கிறது மட்டும் பத்தாது, அந்த அறிவுக்கு ஏத்த மாதிரி வாழ முயற்சி பண்றதற்கே அதுதான் உண்மையான சவால்னு அது சொல்லுது.
இது ஒரு, எப்படி சொல்றது, ஒரு சுவாரஸ்யமான கோணம். முக்கியமா நாம 100க்கு 100 சரியா பரிபூர்ணமா இருக்க முடியாதுங்கிறத அந்த உரை ஏத்துக்குதுன்னு சொல்றீங்க.
ஆமாம். அப்புறம் எப்படி கீழ்ப்படிய முடியும் 100% முடியலன்னா? இங்கதான் ஒரு சின்ன வித்தியாசம் வருதுன்னு நினைக்கிறேன். நீங்க சொன்ன அந்த பரிபூர்ண இருதய மனப்பான்மை.
கரெக்டா புடிச்சீங்க.
அது என்னது? கொஞ்சம் விளக்க முடியுமா? நம்ம செயல் சரியில்லைனாலும் மனசு சரியா இருக்கணுமா? அது எப்படி?
பாருங்க, இது மேலோட்டமா பார்த்தா கொஞ்சம் முரணா தெரியலாம். ஆனா அதோட அர்த்தம் என்னன்னா, நம்ம முழு முயற்சி, நம்ம நோக்கம் அது வந்து தேவனுடைய நீதிக்கு ஒத்து போகணும்.
சரி.
நம்ம கிட்ட குறைகள் இருக்கலாம், தவறுகள் நடக்கலாம், மனுஷங்க தானே. ஆனா நம்ம இதயத்தோட நோக்கம் வந்து ரொம்ப நேர்மையா முழு மனசோடு தேவனை பிரியப்படுத்தணுங்கிறதா இருக்கணும்.
ஓ, ஓகே ஓகே.
பரிசுத்த ஆவியோட கனிகள் பத்தி பேசுறோம் இல்லையா, அன்பு, சந்தோஷம், சமாதானம்னு, அதெல்லாம் இந்த மனப்பான்மையோட வெளிப்பாடா இருக்கணும்னு இந்த உரை சொல்லுது.
அப்போ வெறும் அறிவு, நிறைய விஷயங்கள் தெரிஞ்சு வச்சிருக்கிறது மட்டும் இருந்தா போதாது.
பத்தாது.
கீழ்ப்படியணுங்கிற அந்த உண்மையான ஆசை, அந்த முயற்சி இல்லைனா அது ஒரு விதத்துல அன்பில்லாத நிலைன்னு கூட அந்த உரை சொல்லுது.
ஆமா, ரொம்ப அழுத்தமா சொல்லுது. ஒருத்தர்கிட்ட எவ்வளவு வேத அறிவு வேணா இருக்கலாம், பயங்கர வைராக்கியம் கூட இருக்கலாம். ஆனா கீழ்ப்படியணுங்கிற அந்த உண்மையான விருப்பமும் அதுக்கான முயற்சியும் இல்லைன்னா அது உண்மையான அன்போட அடிப்படையில வரலேன்னு அர்த்தம்னு அந்த உரை சொல்லுது. அதனால என்ன ஆகும்னா, தேவன் வாக்கு பண்ணிருக்கிற அந்த ஆசீர்வாதங்களை பெற தகுதி இல்லாம போயிடுமோன்னு ஒரு எச்சரிக்கை கொடுக்குது.
ஓ, அப்படியா? இது கொஞ்சம் தீவிரமா இருக்கே.
ஆமா, அதோட முக்கியத்துவத்தை காட்டுது.
புரியுது. அப்போ கேக்குறதுங்கிறது ஒரு கதவை திறக்கிற மாதிரி, ஆனா உள்ள போய் அந்த வீட்ல வாழ்றதுங்கிறது வந்து கீழ்ப்படிஞ்சு சரியான மனசோட முயற்சி பண்றதுல தான் இருக்கு.
பிரமாதமா சொன்னீங்க, மிகச்சரியா. மொத்தத்துல பார்த்தா இந்த மூல உரையோட மைய செய்தியே இதுதான். அறிவை பெறது முக்கியம்தான், அது முதல் படி.
சரி.
அந்த நேர்மையான நோக்கம், அந்த மனப்பான்மை, உண்மையான ஆசீர்வாதம் வந்து இந்த கீழ்ப்படிகிற முயற்சியில தான் இருக்கு. நம்ம செயல்கள் 100% சரியா இருக்கிறதுல இல்ல.
ஆஹா, அந்த முயற்சி, அந்த எண்ணம்
எண்ணம் தான் முக்கியம். அதுதான். எனவே இந்த ஆழமான தேடல்ல நாம கத்துக்கிட்ட முக்கியமான பாடம் இதுதான். இந்த உரை வந்து சும்மா தகவலை சேகரிக்கிறத விட இறைவார்த்தைக்கேத்த மாதிரி வாழ முயற்சி பண்ற அந்த இதயத்தோட நிலை, அந்த பரிபூரண மனப்பான்மை இருக்கே, அதை தான் முன்னிறுத்துது.
இதுதான் உண்மையான ஆசீர்வாதத்துக்கான திறவுகோல்னு அது சொல்லுது.
ரொம்ப தெளிவா இருக்கு. நிறைவா உங்களுக்காக ஒரு சிந்தனை, நம்ம நேர்களுக்காக.
சொல்லுங்க.
இந்த பரிபூரண மனப்பான்மைங்கிறது பரிபூரண செயலை விட முக்கியங்கிற கருத்து, அதாவது நம்ம நோக்கமும் முயற்சியும் தான் முக்கியம், ரிசல்ட் 100% இல்லைனாலும் பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணம், இது உங்க வாழ்க்கையோட மத்த துறைகளுக்கு எப்படி பொருந்தும்னு யோசிச்சு பாருங்களேன்.
நல்ல கேள்வி.
உதாரணமா உங்க வேலை, உங்க உறவுகள், இல்ல ஏதாவது கத்துக்க முயற்சி பண்றீங்கன்னா அங்க இது எப்படி பொருந்தும்? குறைபாடுகளோட செய்யற ஒரு நேர்மையான முயற்சி, தப்பே இல்லாம ஆனா ஆர்வமே இல்லாம செய்யற ஒரு வேலையை விட மதிப்பு மிக்கதா இருக்குமா? இது கொஞ்சம் யோசிக்க வேண்டிய விஷயம் தானே.